மணிப்பூர், மணிப்பூர், மணிப்பூர். என்னங்க மணிப்பூர்? என்ன மணிப்பூர்? வேற ஒரு மாநிலமும் உங்க ஞாபகத்துக்கு வராதா? வரவே வராதா? எத்தனை மாநிலங்கள் இருக்கிறது இந்தியாவில்? எத்தனை மாநிலங்கள் இருக்கிறது? மணிப்பூர், மணிப்பூர். மிசோரம்ல அப்போதே காங்கிரஸ் ஆட்சியில அந்த மக்களை, நம்ம மக்களை இராணுவத்தை வச்சு கொன்னாங்க. அது ஜனநாயகமா? அது ஜனநாயகமா? எது ஜனநாயகம்? அதை கேட்க மாட்டீங்களே. அவங்கள கேளுங்க, அவங்கள கேளுங்க, அவங்கள கேட்டுட்டு இங்க வாங்க. நீங்க என்ன செய்வீங்க? எங்களை கேட்பீங்க, எங்களை கேட்டு அவங்கள கேட்பீங்கன்னு நம்புறோம், நம்புறோம். கேட்பீங்களா? கேட்பீங்களா? நம்புறோம். கொஞ்சமா பண்ணியிருக்காங்க. எது ஜனநாயகம்? ஜனநாயகம் எது? மணிப்பூர், மணிப்பூர். இங்கே பிரதமர் பதில் சொல்ல வந்தாரு, வந்தார்ல, வந்து நின்னார்ல, சிங்க மாதிரி நின்னார்ல. என்ன கத்து, என்ன கத்து! Unbelievable, unbelievable, unbelievable. அப்படி கத்துனா பதில் சொல்ல விடலையே. பதில் சொன்னா எங்க உண்மை வெளிவந்துருமோன்னு பிரதமர் 12 வினாடி தான் மணிப்பூரை பற்றி வாய் திறந்தாருங்கிற உண்மை எங்க வெளிவந்துருமோன்னு கத்து கத்துன்னு கத்துனாங்களே, ஞாபகம் இருக்கா? மணிப்பூர், மணிப்பூர், என்ன மணிப்பூர்? நீங்க கோவை தானே? கோவை தானே? கோவைனாலே ஆமாம், ஜனரஞ்சகமாக பேசுகிறவங்க. ஜிஎஸ்டி, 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 ஜனரஞ்சகமான பேச்சாளர்கள் கோவையில் ரொம்ப இருக்காங்க. கோவை, கோவை. எங்கள் ஆற்றுலலாம் நாங்கள் வெங்காயம் சாப்பிட்றதில்ல, வெங்காயம் சாப்பிட்றதில்ல, பூண்டு சாப்பிட்றதில்ல. நீங்கள் சாப்பிட்டா நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஜிஎஸ்டி போடுவோம், போடுவோம். 25 கிலோ அரிசி பை போட்டால் ஜிஎஸ்டி போடுவோம். என்ன தப்பு? என்ன தப்பு? ஆட்சி பொறுப்பில் இருக்க எங்களுக்கு தெரியும் எது ஜனநாயகம் அப்படின்னு எங்களுக்கு தெரியும்.
எது புல்டோசர் விட்டு உத்தரப்பிரதேசத்தில் ஏற்றுறாங்களாம், அது ஜனநாயகம். அதுதான் ஜனநாயகம். எங்களுக்கு தெரியும் ஜனநாயகத்தை பற்றி, எங்களுக்கு தெரியும். நீங்கள் காங்கிரஸை போய் கேளுங்க, காங்கிரஸை போய் கேளுங்க. மன்னிப்பு கேட்டது சீக்கியர் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டது யாருன்னு காங்கிரஸ்கிட்ட போய் கேளுங்க, காங்கிரஸ்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு இழுத்துக்கிட்டு போகிறது யாரு அப்படின்னுட்டு எல்லோருக்குமே தெரியும். நம்ம நிர்மலா சீதாராமன் மாமி அவர்கள் தான் ஒவ்வொரு பிரச்சனையிலும் அகங்காரத்துடன் ஆணவத்துடன் உச்சபட்ச அந்த பார்ப்பன திமிருடன் பேசக்கூடிய ஒரே நபர் நிர்மலா சீதாராமன் தான். பார்ப்பன திமிர் உள்ளவர்கள் எல்லோரிடமும் அந்த மாதிரியான நிலைப்பாடு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வரல. இருக்கின்ற நிலைப்பாடு உள்ளவர், ஆணவ திமிர் இருக்கின்ற நிலைப்பாடு உள்ளவர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் தான் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அது ஏதோ ஒரு ஹோட்டல் உரிமையாளர், அவருக்கு நம்ம எதுக்கு விளம்பரம் சொல்லணும், அது தேவையில்லை. அவரே ஒரு சங்கியாக இருக்க பட்சத்தில் நாம் அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஹோட்டல் உரிமையாளர் வந்து ஜிஎஸ்டியை பற்றி பேசுகிறாரு. அது ஜிஎஸ்டி வேண்டான்னு சொல்லலை, நாங்கள் மக்கள் வயிற்றுல தானே அடிக்க போகிறோம், அவங்க சாப்பிட்றத மக்கள் வயிற்றுல தான் அடிக்க போகிறோம். அதனால இந்த ஜிஎஸ்டி நீங்கள் இன்னும் கூட கூட கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிடுங்க, எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நாங்கள் பில்லில் எல்லாத்தையும் பில் பண்ணி வாங்கிடுவோம். ஆனால் ஒரு போல போட்டு தொலைங்க, எங்களுக்கு போட கஷ்டமாக இருக்குல்ல அப்படின்னு தான் அவர் கேட்டார். அவர் அந்த ஓனர் கேட்டதில் அம்மாவுக்கு ஒரு இருமாப்பு ஏமாற்றமாக மாறிச்சு. நம்மளும் இந்த ஆள் கொஞ்சம் நகைச்சுவையெல்லாம் கேட்காரு. அவர் சும்மாவும் இல்லை. இந்த அம்மா எங்கள் எம்எல்ஏ வானதி மேடம், அதாவது கோவை மக்கள் மாதிரி நினச்சிக்கிட்டு எம்எல்ஏ வானதி மேடம் வந்து அதுக்கு என்ன ஜிஎஸ்டி இதுக்கு என்ன ஜிஎஸ்டின்னு அவங்களே கேட்குறாங்க பண்ணு சாப்பிட்டதை பற்றி அப்படின்ட்டு அவர் இதை வேற சொல்லிட்டார். இதை சொன்ன உடனே அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு. எங்கள் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்களுக்கு பயங்கரமான கோபம் வந்துடுச்சு. ஏன்னா அவர் கேட்டது வீடியோ எல்லாம் தமிழ்நாடு முழுக்க பரவிடுச்சு. பரவுனதுனால கோபம் அம்மாவுக்கு வந்துடுச்சு, தலைக்கேறி போச்சு. சரி, அவரை கூப்பிட்டு எப்படியாவது பணிய வைக்கணும். ஒருவரை வந்து அவராக மன்னிப்பு கேட்கணும். நாம் கேட்ட தொனியானது அந்த பாவனையானது வந்து சரியற்றது. அவர் ஒரு அதிகார உச்சத்தில் இருப்பவரிடம் நாம் கேட்கின்ற பாவனை சரியில்லாமல் இருப்பதனால் அவர்களுடைய கோபம் நம் மீது படியக்கூடும், அல்லது பொதுமக்கள் நம்மை வெறுக்கக்கூடும்னு அவர் நினைத்து அவராக போய் மன்னிப்பு கேட்பதாக இருந்தால் அவரே கூட ஒரு போட்டோகிராஃபரை கூட்டிக்கிட்டு போயிருக்கணும். கூட்டிக்கிட்டு போய் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து நாங்கள் வந்து வருத்தம் தெரிவித்தேன்னு சொல்லி அவர் பேப்பருக்கு செய்தி கொடுத்திருந்தால் அது அவர் தரப்பிலிருந்து வந்த வருத்தம் தெரிவிக்கக்கூடிய செய்தின்னு ஆகும். அதே இது அவர் போய் மன்னிப்பு அம்மையார் வானதி, எங்கள் அக்கா வானதி மூலமாக போய் மன்னிப்பு கேட்க போயிருக்கார். எங்கள் அக்கா வந்து அருமைமிகு பெருமைமிகு சீர்மிகு எங்கள் அக்கா வானதி மூலமாக அவர் மன்னிப்பு கேட்க போய் நிர்மலா அம்மாவும் எங்கள் அக்கா வானதியும் இருக்காவ, இவர் மன்னிப்பு கேட்க போகிறார். இருந்து கூழ கும்பிடு போடுதார். அவர் ஹோட்டல், அவர் பாடு, அவர் கூழ கும்பிடு போடுதார். இதில் தனி மனித அந்த தனி உரிமை கொள்கை, அந்த உரிமை எல்லாம் எங்கேயோ சதஞ்சு போச்சுன்ட்டு அண்ணாமலை வந்து அறிக்கை விட்டு மன்னிப்பு கேட்கார். அந்த வீடியோ வெளியே வந்ததுக்காக அண்ணாமலை தனி உரிமை சதஞ்சு போச்சு, ஐயையோ ஹஹா அப்படின்னா நான் லண்டனில் நான் கொட்டை கொட்டை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் அறிக்கை விட்டுதார். ஆனால் அந்த வீடியோ எடுத்தது நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்களுக்கும் வானதி அக்கா அவர்களுக்கும் தெரியாமல் யாரும் எடுத்திருக்க முடியாது. இந்த ஹோட்டல் ஓனருக்கு வேணால் தெரியாமல் வீடியோ எடுத்திருக்கலாம். ஆனால் வீடியோ எடுத்தவர் அந்த பக்கமாக நின்று எடுத்ததாக தெரியலை. அங்கே வேறொரு நபர் நின்று வீடியோ எடுத்திருந்தால் அங்கே பிரதிபலிக்கும் கண்ணாடியிலேயே நிச்சயமாக அந்த வீடியோ எடுத்த நபரை அடையாளம் காட்டியிருக்கும் அந்த கண்ணாடி. ஏன்னா 3 பேரையும் காட்டக்கூடிய கண்ணாடி இன்னொரு நபர் இருந்து வீடியோ எடுத்திருந்தால் அது அடையாளம் காட்டியிருக்கும். அது போகட்டும், அது எல்லா இதுலேயும் எல்லா வீடியோ தளத்துலேயும் வந்துடுச்சு, சமூக வலைத்தளங்களில் வந்துடுச்சு. அதனால் அதை பற்றிய விவரங்கள் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ ஏதோ ஒரு இடத்துல கேமரா பொருத்தி வைக்கப்பட்டு வீடியோ எடுத்திருக்கு. அப்போ ஏதோ ஒரு பெரிய சதிகாரனோ இல்லை சதிகாரியோ இருந்து வேலை செய்திருக்க கூடும் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அது அவங்க வெளியிட்டாங்க, அதனால் வருத்தம் தெரிவித்தாங்க. இந்த பிரச்சனை வந்து நாடு தழுவிய பிரச்சனையாக போயிடுச்சு. ஓனருக்கு ஆதரவான இல்லை, சிறு குறு தொழில் செய்யக்கூடிய தொழிலதிபர்களுக்கு இந்த ஜிஎஸ்டியால் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறது வெளி உலகத்துக்கு தெரியும்படியாக, அதாவது இந்தியா முழுமைக்கும் தெரியும்படியாக ஆயிடுச்சு. அந்த வகையில் வந்து ஒரு சின்ன மெல்லிய சந்தோஷங்களை எல்லோர் மனதிலும் எழக்கூடியது தான், வரக்கூடியது தான். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம வானதி மேடம் என்ன சொல்லுதாங்க, இப்போ அவர் மன்னிப்பு கேட்டதுலையோ அவரை குனிய வச்சு இந்த அம்மா குத்துனதுலையோ நமக்கு பிரச்சனை கிடையாது. என்னப்பா அவருடைய மேமூலில் தான் வானதி அம்மா வானதி அக்கா தெற்கு கோவை தெற்கில் வெற்றி வாகை சூடியிருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்தெந்த முறையிலையோ வீடு கட்டுறதுக்கு செங்கல் கூட கொடுத்துருப்பாருன்னு வச்சுக்கிடுங்களேன், சிமெண்ட் கொடுத்துருக்கலாம்னு வச்சுக்கிடுங்களேன், கம்பி கொடுத்துருக்கலாம்னு வச்சுக்கிடுங்களேன், தலைச்சங்கல் கொடுத்துருக்கலாம், அது என்ன டைல்ஸ் கொடுத்துருக்கலாம், எது வேணாலும் கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. அதனால் அவர் அவர் புண்படுத்தப்பட்டாலோ அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. அவரை இவங்க ப்ரொமோட் பண்ணுதாங்க பற்றியெல்லாம், சங்கிகளுக்கு எதிரானவர்கள் நாங்கள்ன்ட்டு திராவிடத்தை சேர்ந்தவர்களோ இல்லை யாரோ சிலர் வந்து ப்ரொமோட் பண்ணுதாங்கள, அந்த ஹோட்டல் உரிமையாளரையோ அந்த ஹோட்டலையோ ப்ரொமோட் பண்ணுறாங்களோ, அவங்கள நினச்சா தான் பாவமாக இருக்குது. அவன் தொழில் வழக்குக்கு யார் காவலாக வேணாலும் கும்பிடுவான், எப்படி வேணாலும் சால்ரா போடுவான், அது அவன் சார்ந்த பிரச்சனை. அதுக்கு ஏன்டா நீங்கள் மல்லுக்கு நிற்கியன்னு நம்ம கேள்வி கேட்பது நம்மளுடைய நியாயமான எண்ணங்கள். இதில் பாருங்க, நம்ம வானதி அக்கா, எங்கள் வானதி அக்கா, வறுமை இந்த மதிப்பு மிகு பெருமை மிகு வானதி அக்கா வந்து ஒரு பேட்டி கொடுக்காங்க. என்ன பேட்டினா, அதாவது ஒரு பெண் எம்எல்ஏ போய் சாப்பிட போய் ஹோட்டலில் இருந்தா அவங்க பன் சாப்பிடுதாங்களாம், இல்லை அதில் ஏதாவது இருந்து சாப்பிடுதாங்களாம், அதெல்லாம் எத்தனை இட்லி சாப்பிடுதாங்க அப்படின்னு. அதுவும் ஒரு பெண் எம்எல்ஏவை சாப்பிடுவதை நோட் செய்து கொண்டிருந்தால் நாளை யாரேனும் போய் அந்த ஹோட்டலில் சாப்பிட விரும்புவார்களா? நான் பெண் பெண் என்றும் பாராமல் நான் சாப்பிடுவதை அவர் நோட் செய்து கொண்டிருந்திருக்கிறாரே, என்ன கேவலம் பாருங்கள். பெண்ணுக்கு இப்படி ஒரு அநீதி இழைப்பதே வாடிக்கையாய் போய்விட்டது. இதே ஆண் எம்எல்ஏவாகவோ ஆண் மந்திரியாகவோ இருந்தால் அவர் அப்படி கேள்வி கேட்டிருப்பாரா? எங்க வானதி அக்கா வருத்தப்பட்டு புண்பட்டு புண்ணாப்பட்டு அவங்க நிருபர்கள் மத்தியில் அழுகுறாங்க. அந்த அழுவுனி காட்சை நம்ம பார்த்த உடனே நம்ம மனசு ஐயையோ கேட்கவா வேணும். அதுவும் எங்கள் வானதி அக்கா அழும்போது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குல்ல, உண்மையாக ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த மாதிரி எங்கள் அக்கா அழுவ பண்ண அந்த ஹோட்டல் உரிமையாளரை நாம் வன்மையாக அந்த இடத்துல கண்டிக்கிறோம், கண்டிப்போம், கட்டாயமாக கண்டிப்போம். ஹோட்டல் உரிமையாளரை எங்கள் வானதி அக்கா அழப்படுத்திச்சு இல்லை. என்ன எது பாராளுமன்றத்தில் மகுவா மைத்ராவை அவர் யாரோடு எந்த ஆண்மகனோடு இருந்தார் அப்படின்லாம் பிஜேபிக்காரங்க பேசினாங்களா? ஐயையோ, அப்படி பேச மாட்டாங்களே. பிஜேபிக்காரங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்களே. எது தேவநாதன் குருக்களா கோயிலில் வச்சு கசமசா பண்ணாரா? அதுவும் நிறைய பெண்களையா? அவருக்கும் ஆதரவு தெரிவித்தது பிஜேபிக்காரங்க தானா? ஓஹோ, ஆதீனத்தை மிரட்டி பணம் கேட்டு அந்த ஜல்சா கில்சா வீடியோவை போட்டுருவேன் காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கில் பணம் கேட்டதும் பிஜேபிக்காரங்க தானா? ஏன் பக்திமான்களாச்சப்பா, நம்ம பிஜேபிக்காரங்க ரொம்ப பக்திமான்களாச்சே, அப்படிலாம் செய்வாங்களா? செய்ய மாட்டாங்களே. அப்படி செய்யக்கூடிய ஆட்களே கிடையாது. பிஜேபிக்காரங்க அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. எதை என்ன நீங்கள் சொல்லுறதெல்லாம் அப்பட்டமாக பொய்யா சொல்லுதியா? முஸ்லீம்கள் வீடுகளெல்லாம் புல்டோசர் வச்சு இடிப்பாங்களா? என்னையா இதெல்லாம் இப்போ கதையாகவே இருக்காது. உத்தரப்பிரதேசத்தில் இடிப்பாங்க இங்கேயா, அது யோகி ஆதித்யநாத் ஆட்சி வேறு நடக்குங்கய்யா, அது பிஜேபிக்காரது ஆட்சி, இப்படிலாம் நடக்குமா? அதெல்லாம் நடக்காது. எது காடு பூரா இதான் நடக்கா? கத்ராஸ்லையா, உன்னாவிலையா, எங்கேயா? என்ன வாயில வராத பேர்ல இந்த கத்ராஸில் இளம்பெண் படுகொலைங்காங்க. அந்த இளம்பெண்ணன் படுகொலையை செய்தவர்களுக்கு ஆதரவாக பிஜேபிக்காரங்களை தான் ஊர்வலம் போனாங்கங்காங்க. என்னப்பா வரிசையாக ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அக்கா வானதி அக்கா இருக்கும்போது ஒரு பெண் உரிமைக்காக எவ்வளவு கவலைப்படுவாங்க, எவ்வளவு கண்டிப்போடு நடக்கக்கூடியவங்க. எங்கள் அக்கா வானதி அக்கா எப்படிப்பட்டவங்க, அப்படிப்பட்டவங்க இருக்கும்போது அதுவும் பிஜேபிக்காரங்களே இப்படியான படுகொலைகள் எல்லாம், அதாவது பாலியல் வன்கொடுமை செய்து, அது பிஜேபி எம்எல்ஏவே பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து பிறகு அவருடைய வீட்டாரை எல்லாம் கொன்று அப்படி கோர்ட்டுக்கு போனாலும் அந்த கேஸை நிற்க விடாமல் ஆக்கி பிற பின்னாளில் நிரூபிக்கப்பட்டு ஜெயிலுக்கெல்லாம் போனாங்க அப்படின்னு சொல்லும்போது ஐயோ எங்கள் வானதி சீனிவாசன் அக்காளுக்கு இதெல்லாம் தெரியாது. பிஜேபிக்காரங்க இப்படி செய்திருக்காங்க விவரமே தெரியாது. பெண்களுக்கு ஒரு சிறு கேடை கூட பிஜேபி செய்யாது, செய்யவே செய்யாது, செய்யாது. அப்படி செய்தால் எங்க வானதி அக்கா அந்த கட்சியிலே இருக்க மாட்டாங்க. என்னது கொஞ்சம் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க, சரியா கேட்கல. எது வானதி அக்காவே பேசியிருக்காங்களா? என்ன பேசியிருக்காங்க? எது நானே வீடியோ போட்டிருக்கேனா? ஏன் நானே வீடியோ போட்டிருக்கேன் நாமே, என் நினைவில்லையா? ரொம்ப நாள் ஆகி போச்சியா? என்னையா நினைவு போட்டிருக்கேன்? ஓ இப்படி தோல்ல தட்டியா, வா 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 வாயா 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 நீ அப்படின்னு ஒரு தோளில் தட்டி ஒரு வீடியோ போட்ட ஞாபகம் இருக்குது. ஆமாம், வானதி அக்கா தான் நைட்டில் எந்த வீட்டில் இருப்பாங்க? அதாவது திமுக மாவட்ட செயலாளர், கவுன்சிலரு, எம்எல்ஏ அப்படி உள்ளவங்க, இந்த மாதிரி பதவியில் இருக்கவங்க எந்த வீட்டில் நைட்டில் எந்த வீட்டில் இருப்பாங்க, பகலில் எந்த வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறது எங்கள் வானதி அக்காளுக்கு தெரியும்.
அப்படின்னு எங்கள் வானதி அக்கா மேடையில் பேசியிருக்காங்க. அது இப்போ நினைவுக்கு வந்துட்டு எங்கள் வானதி அக்காவே பேசியிருக்காங்க. ஆமாம், அவங்களும் பெண் தான். அன்னைக்கு எப்படி கொஞ்சம் தண்ணி கிண்ணி போட்டிருப்பாங்களோ? ஏன்னா அந்த மாதிரி பேசணுன்னா தன்னிலை மறந்தால்தான், தண்ணி போட்டால் தான் தன்னிலை மறப்போம்பாங்க. நமக்கு அந்த பழக்கம் கிடையாது, பழக்கம் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் நமக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அதில் நம்ம எப்போதும், அதாவது பிறந்த நாள்லேருந்து இந்நாள் வரை நாம் கரெக்டாக இருக்கும். அதனால் மது ஒழிக்க வேண்டும். மதுவை மற, மதமற, மது மற மனிதா அப்படின்னு கேட்குறதுக்கு நமக்கு சகல அருகதையும் இருக்குது. சகல அருகதையும் இருக்குது. முழுமையாக அந்த வீடியோ பார்க்கவங்களுக்கு தெரியும், சகல அருகதையும் இருக்குது நமக்கு. அதனால் வானதி அக்கால இந்த இடத்துல நம்ம சந்தேக கண்ணோட்டத்தை பார்க்க வேண்டியிருக்கு. என்ன சந்தேகம்னா வேறு மாதிரிலாம் சந்தேகம் இல்லை. வானதி அக்கா அந்த நேரத்தில் திமுக மாவட்ட செயலாளர், எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் வந்து காலையில் ஒரு வீட்டில் இருப்பாங்க, நைட்டில் ஒரு வீட்டில் இருப்பாங்கன்னு சொன்னாங்களே. அப்படி பிறகு அவங்களே டைவர்ட் ஆகிட்டாங்க. அவங்களே பின்னாக்கி இதாகிட்டாங்க. என்ன ஆகிட்டாங்க, ரிவர்ஸ் வந்து கேள்வி கேட்டாங்க. கொஞ்சம் கூச்சமாக இருக்குது, கேட்காதீங்க கேட்காதீங்க. அது மேடையில் ஒரு கலகலப்புக்கு, மக்கள் ஒரு குளுகுளுப்புக்கு, சிலுசிலுப்புக்கு. அப்போது எல்லாருமே பிஜேபிக்கு வார அந்த கேடட்ஸ் எல்லாமே கிளுகிளுப்பு கலகலப்பு இருக்கான்னு பார்த்து தான் வருவானுங்க போல. அக்கா சொல்லுறதை பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஆனால் எங்கள் வானதி அக்கா கொஞ்சம் நாகரிகமானவங்க. அதுதான் இந்த மேடையில் இப்படி அழுது தொலைச்சிருக்காங்க பார்த்துக்கிட்டுங்க. கோவை மக்கள் பார்த்துக்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம். கொங்கு தமிழ் மக்கள், இயங்கு தமிழ் எங்கள் வானதி அக்காவை இனி தாங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நாம் அந்த இடத்துல கேட்டுக்கிட்டோம். மற்றபடி வானதி அக்கா மேலே நமக்கு பெரும் மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது.